தான் இந்த உலகம் இருக்கிறது தவிர, இந்த உலகத்துல இன்பங்களை பெற்றதுனால அவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. துன்பங்களை அனுபவிக்கிறதுனால அதனால அவன் நல்லவன் கெட்டவன் தீர்மானிக்க இயலாது. அதனாலதான் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் பெரிய செல்வத்தை கொடுத்தான். யாருக்கும் கொடுக்காத ஆட்சியை கொடுத்தான், ஃபிரௌனுக்கும் கொடுத்தான். சுலைமான் நபி கொடுத்த மாதிரியான ஆட்சி யாரு கொடுத்தான்? அவன் வந்து நான் தான் ராஜான்னு அல்லான்னு சொன்னான். ஆனா ரப்புக்கும் அல்லாஹ், நான் தான் உங்களுக்கு பெரிய கடவுள் என்று வாதிடுகிற அளவுக்கு ஃபிரௌனிடத்திலும் அல்லாஹ் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை கொடுத்து அவனை ஒரு சக்கரவர்த்தியாக ஆக்கியிருந்தான். அதே மாதிரி இப்ராஹிம் நபி அவர்கள் எந்த மன்னரை சந்தித்தார்களோ அவனும் ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தான். அவனுடைய பெயர் சொல்லப்படாவிட்டாலும் அவன் ஒரு ராஜாவாக இருந்தான். அது அல்லாஹ் திருமறை Quran ல அந்த ஆத்தாஹுல்லாஹுல் முல்க, அவனுக்கு ஆட்சியை கொடுத்த காரணத்தினால் இப்ராஹிம் நபியிடத்தில் அவன் விதண்டாவாதம் செய்தான் என்றெல்லாம் திருமறை Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கெட்டவன் கையில எல்லாம் கொடுத்திருக்கிறான். பணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா காரூன் கையிலையும் கொடுத்திருக்கிறான். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற நல்லடியார்கள் கையிலையும் பணத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்திருக்கிறான். அப்ப இந்த பணங்காசு செல்வங்களை எல்லாம் நீங்கள் பெற்றாலும் சரி பெறாவிட்டாலும் சரி ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். பெற்றாலும் அதை அல்லாஹ் சோதிக்கிறதுக்கு தந்திருக்கிறான், நம்ம பெரிய நல்லடியார் என்று தந்திருக்கான்னு நினைச்சிடக்கூடாது. எடுத்துக்கொண்டாலும் என்ன செய்யக்கூடாது, நம்ம கெட்டவனா இருக்கனால புடுங்கிக்கிட்டான்னு எடுத்துக்க கூடாது. நம்ம இடத்துல இந்த உலகத்துல எந்த இன்பங்கள் வந்தாலும் எந்த துன்பங்கள் வந்தாலும் அது நல்லவன் கெட்டவன் என்ற அடிப்படையில் தரப்படுவது இல்லை. அல்லாஹ்வே இதை Quran ல சொல்லி காட்டுறான். எப்படி? வல நபுலு வன்னக்கும், உங்களை நாம் சோதித்து பார்ப்போம். எதுக்கு அல்லாஹ் இதை பண்றான் தெரியுமா? எல்லாமே டெஸ்ட் தாங்க. டெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரே டெஸ்ட் வச்சிடக்கூடாது, பல டெஸ்ட் வைக்கணும். கொடுக்கறதும் டெஸ்ட் தான், எடுக்கிறதும் டெஸ்ட் தான். ஒருத்தனுக்கு செல்வத்தை நிறைய கொடுத்தேன்னு வைங்க, இவன் வாங்கினவன எவ்வளவு திமுறா இருக்கிறான் அல்லது எவ்வளவு தாராளமா இருக்கிறான் அவனை சோதிச்சு பார்க்கணும். அதுவும் டெஸ்ட் தான். அதுல நீ தேரணும். எடுத்துட்டான்னு வைங்க, அது என்ன, இந்த காசு இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்றானா, கடவுளை எங்கடா அல்லா எங்கடா இருக்கான்னு கேட்கிறானா, அது உறுதியா நிக்கிறானா, ஸ்டடியா நிக்கிறானா, அல்லாஹ் மறக்கிறானா அல்லது பழையபடி மாறிக்கிறானான்னு பாக்குறதுக்காக வேண்டி வறுமையும் ஒரு டெஸ்ட் தான், செல்வமும் ஒரு டெஸ்ட் தான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களை நபுல் ஒன்னக்கும், உங்களை சோதித்து பார்ப்போம். விஷயம் மினல் ஹௌஃபி, அச்சத்தை உண்டாக்கி சோதிப்போம். சில நேரங்கள்ல முஸ்லிம்களாக வாழ்வதே பயமா இருக்கும். நல்லவர்களாக வாழ்வதற்கு அஞ்சு அஞ்சு நடுங்க வேண்டிய நிலை இருக்கும். வெளியே நடமாடுறது பயமா இருக்கும். முஸ்லிம் என்று அடையாளம் காட்டிக் கொள்வது பயமாக இருக்கும். பேரை சொல்வதே பயமாக இருக்கும். அப்படி சில கலவரமான நேரங்கள்ல, கலவரமான பூமிகள்ல அப்படி ஒரு சோதனை ஏற்படும். விஷயம் மினல் ஹௌஃப், அச்சத்தை கொடுத்து நாங்கள் நாம் உங்களை சோதிச்சு பார்ப்போம். ஒரு ஜூவை சோமாலியா மாதிரி பட்டினியை கொடுத்து, பசியை கொடுத்து, பஞ்சத்தை கொடுத்து சோதிப்போம். இப்படி எலும்பு கூடு மாதிரி காட்டுறான், அதெல்லாம் என்னது? அதுவும் சோதனை. அதை நீ எப்படி ஃபேஸ் பண்ற?
அந்த சோதனையில நீ எப்படி ஜெயிக்கிற என்று அதையும் அது கூட சோதனைங்கிறான். பசியை கொடுத்து என்ன செய்வோம்? சோதித்து பார்ப்போம். உன் அப்சிமினல் அம்பாலி, பொருளாதார செல்வங்களை குறைத்து சோதிப்போம். எனக்கு கொடுத்துட்டு குறைக்கிறது. நக்சிமினல் அம்பாலி என்றால் நிறைய பணத்தை எல்லாம் கொடுத்திருப்பான், திடீர்னு பார்த்தா கீழே வந்து நிற்பான். அதுல பாதாளத்துல வாழ்ந்து கட்டவங்கிறோம்ல அவன். உன் அக்சிமினல் அம்பால், பொருளாதார செல்வங்களை எல்லாம் குறைத்து சோதிப்போம். ஒரு அன்புசி, உயிர்களை பறித்து சோதிப்போம். பரிசு அஞ்சு புள்ள, அஞ்சு ஆம்பளை புள்ள, நல்லா வாட்ட சாட்டமா இருப்பாங்க, புசுக்குன்னு போயிருவாங்க. கொடுத்து சோதிக்கிறது. கொடுத்து புட்டு உயிர்களை குறைத்து என்ன செய்வோம்? சோதிப்போம். சமராத், விளைச்சல்களை பயிர் பச்சையை பார்த்துட்டு நாளைக்கு அறுக்கலாம்னு சொல்லிட்டு படுத்திருப்பான். காலைல வந்து ஒண்ணுமே இருக்காது, பயங்கரமான சுனாமி வரும், அப்படி அப்படி அரிசிட்டு ஓடி போயிடும் கடல் உள்ள வந்து. அப்போ சமராத், கனிவர்க்கங்களை உற்பத்தி பொருள்களை குறைத்து சோதிப்போம். இந்த மாதிரி சோதனை நேரத்தில் பஷீரி சாபிரீன், இதுல என்ன பரிச்சை? சபுரு செய்கிறவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். இதை யார் சகித்துக் கொள்கிறான், இதை யார் பொறுத்துக் கொள்கிறான்? லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் சொல்ல சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லை யுசீபனா எங்களை அணுகவே அணுகாது, இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு எதை எழுதினானோ அதை தவிர வேறு எதுவும் அணுகாது என்று சொல்லி யார் தங்களுடைய அந்த துன்பங்களை சகித்துக் கொள்கிறார்களோ அவங்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். உலாய்க்க அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய அருளும் அவருடைய உபகாரங்களும் கிடைக்கும். உலாய்க்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் தான் நேர் வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதனால இந்த உலகத்துல என்ன துன்பம் வந்தாலும் சரி, அய்யூப் நபிக்கு வந்த துன்பத்துக்கு மேலையா அவர் அவர் என்ன சோதிக்கிறான் அல்லாஹ்? அவர் நல்லவராக இருக்கிறார் ஒரு காரணத்துக்காக வேண்டி அவருடைய குடும்பத்தை எல்லாம் அல்லாஹ் வந்து எடுத்துக்கொள்றான். குடும்பத்தை எல்லாம் எல்லாம் தனி ஆளாக அவர் ஆகிவிடுகிறாரு. அவருக்கு நோய் நொடி எந்த அளவுக்கு வருதுன்னு கேட்டா, ரப்பி அன்னை அன்னி மசனிய சைத்தானும் நுசுபி மாதா, நல்லா சைத்தான் இந்த மாதிரி என்னைய சைத்தான் சும்மா சொல்றாரு, நீ செய்றியேன்னு சொல்லாம சைத்தான் இந்த மாதிரி வேதனைப்படுத்துறானா அல்ல, எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறானே, தாங்க முடியலையே. ரப்பி அன்னி மசனிய லுர்ரு, எனக்கு பெரும் துன்பங்கள் ஏற்பட்டு விட்டன. வாந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனாக இருக்கிறாய், இதுக்கு மேல எனக்கு முடியல அல்ல அப்படின்னு சொல்லி அவரு துஆ செய்கிற அளவுக்கு அவரை பல வகையில் அல்லாஹ் சோதிச்சான். பிறகு அதை நிவாரணம் கொடுத்தா தனி விஷயம். ஆனால் சோதிச்சு பார்த்தா இல்லையா? சோதிச்சு பார்த்தா கெட்டவன் அர்த்தமா? அவர் தப்பு செஞ்சார் அர்த்தமா? அப்ப நம்ம என்னத்தை விளங்கிக் கொள்ள, நபிமார்களுடைய வரலாறு அப்படி படிச்சு பார்த்தோம்னு சொன்னா நம்ம நல்லவர்களாக வாழ்வது வந்து இந்த உலகத்துக்கு இல்ல.
நம்ம நேர்மையாளர்களாக வாழ்வது வந்து இந்த உலகத்துக்காக இல்லை, இன்னொரு உலகம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் மார்க் போடுவான். வறுமை எப்படி எடுத்துக்கிறான், அதுக்கு மார்க். புள்ள குட்டிகள் நிறைய இருக்குதா, அதுக்கு மார்க் எல்லாம் போடுறான். இதை எப்படி வளர்க்கிறான், புள்ள குட்டிகளை கொடுக்கலையா, இதை எப்படி எடுத்துக்கிறான், ஒவ்வொன்றும் பரிச்ச. ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், வாழ்வையும் மரணத்தையும் அவன் படைத்திருக்கிறான். எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சன அமலா, உங்களில் யார் அழகிய முறையிலே செயல்படுகிறீர்கள் என்று சோதிக்கிறதுக்கு தான். மௌத்தும் சோதனை தான், ஹயாத்தும் சோதனை தான். நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆளை எடுத்துக்கொண்டாலும் சோதனை தான், நமக்கு ஒரு புள்ள பிறந்தாலும் சோதனை தான். ஒரு ஹயாத்து உள்ள நுழைஞ்சாலும் சோதனை, நம்ம விட்டு ஒரு ஹயாத்து வெளியே போனாலும் சோதனை. காசு வந்தாலும் சோதனை, காசு நம்மளை விட்டு போனாலும் சோதனை. வறுமையும் சோதனை, செல்வமும் சோதனை, பதவியும் சோதனை, அதே மாதிரி பதவியை பறிக்கப்படுறதும் சோதனை. இந்த மாதிரி எல்லாமே சோதனைகள் என்று இது ஒரு கணக்கிலே கிடையாது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலதான் பல நபிமார்களுக்கு தள்ளாத வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாம கடைசி காலத்துல எல்லாம் பிள்ளையை கொடுக்குறான். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. அதனால கெட்டவங்க எவ்வளவு பேர் பேசியிருப்பாங்க. ஜக்கரியா நபிக்கு பிள்ளையே இல்லை பல வருஷங்கள், இப்ராஹிம் நபிக்கு பல வருஷங்கள் பிள்ளை இல்லை, என்ன விமர்சனம் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் சோதனை. அப்ப நல்லவர்களாக நம்ம இந்த உலகத்துல வாழ்வது என்பது மறுமையில் வெற்றி பெறுவதற்கு தான். Quran ல எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கூலி கொடுப்பான் அல்லாஹ், அப்ப கூட என்ன சொல்லி தருவான் தெரியுமா? இதான்ப்பா பிமா சபர்த்தும், நீங்க சபரா இருந்தீங்களே அதுக்குள்ள கூலி. அங்க மறுமையில அரண்மனை, தோட்டம், துறவு, மாளிகை எல்லாத்தையும் அள்ளி தருவானே. தரும்போது என்ன சொல்லி தருவான் அல்லாஹ்? இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? பிமா சபர்த்தும், நீங்கள் சபர் பண்ணுனீங்களே, நான் இவ்வளவு கஷ்டத்தை உங்களுக்கு தந்தும் கூட முடியாது, எனக்கு மறுமணம் வேணும் என்று நின்றீங்களே, அதுக்குள்ள கூலிப்பா இது, அதுக்குள்ள பரிசு என்று சொல்லி சொல்லி அல்லாஹ் தருவானா. எல்லாம் பிமா சபரு பிமா சபரு, அவர்கள் சபர் செய்த காரணத்தினால் தான் இந்த ஜன்னத்தை அவர்கள் அடைகிறார்கள், இந்த சொர்க்க சோலையிலே நுழைகிறார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால நம்ம என்ன விளங்கணும், நம்மிடத்தில் அல்லாஹ் பொருளாதாரத்தை தந்தாலும் சரியா நினைக்கிறேன், இதை வந்து அல்லாஹ் நம்மளை பரீட்சை வைக்கிறான். இதுல நம்ம கஞ்சத்தனம் செய்யறோமா, நம்ம தப்பு தவறுக்கு இதை பயன்படுத்துறோமா? ஏன்னா காசு இல்லாத வரைக்கும் நல்லா இருந்தோம், காசு வந்தோம் ரொம்ப தப்பு செய்வான். காசு தப்பு செய்ய தூண்டும். ஏன்னா அந்த அந்த மாதிரி நண்பர்கள், கெட்ட நண்பர்கள் கிடைப்பார்கள். அப்ப இந்த பணம் வந்தவனை கஞ்சத்தனம் பண்றானா, அதுக்கு முந்தி இல்லாத தப்புகள் எல்லாம் செய்யறானா, அது வந்தாலும் வராட்டாலும் அல்லாஹ்வுக்கு பயப்படுறானா, அல்லாஹ் சோதிக்கிறான். வறுமையை தர்றானா, அதே மாதிரி சோதிக்கிறான் என்று இது ஒரு நபிமார்களுடைய வரலாறுகளில் இருந்து நல்லவர்களாக கெட்டவர்களாக நம்ம இந்த உலகத்துல வாழ்வதனாலும் அந்த உலகத்துல வர்ற துன்பத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதை அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போக சத்தியத்தை பின்பற்றி நடக்கிறவனுக்கு இப்படிங்க, எடுத்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னு வந்தீங்க, அந்த அதுல வரக்கூடிய சோதனை இன்னும் தாறுமாறா இருக்கும். நம்ம அளவுக்கு நல்லவனாக நேர்மையா வட்டி வாங்காம பிராடு பண்ணாம மோசடி பண்ணாம ஒழுங்கா வியாபாரம் பண்ணி நடக்கிறானே அவனுக்கு வர்ற சோதனை இதெல்லாம். இதுல யார் சில பேர் முன் வந்து அதிகப்படியாக நான் நாலு பேர் நல்லவர்களை ஆக்கணும்னு இறங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வர்ற சோதனைகளை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அப்படி நபிமார்களுடைய வரலாறை படிச்சா அதுல ஒரு பெரிய ஆறுதலும் ஒரு ஒத்தடமும் இருக்கும். அது சம்பந்தமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.